சற்றேறக்குறைய நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு வீட்டினுடைய வாசல்ல தான் நம்ம இப்போ இருக்கிறோம். திண்ணை வைக்கப்பட்ட வீடு பாருங்க, எல்லாம் கல்லாலான திண்ணை, கல்லில் கட்டியிருக்கிறாங்க. அந்த காலத்திலே மிக சிறப்பான வேலைப்பாடு. வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். இந்த செருப்பு இந்த மாதிரி காலணி மற்ற விஷயங்களெல்லாம் விடுறதுக்காக அதை பாருங்க, இந்த இது உள்ள ஒரு ஹாலில் ஒரு திண்ணை மாதிரி வச்சிருக்காங்க. அதுக்கு கீழே இந்த செருப்பு விடுறதுக்காக மாடை மாதிரி வச்சிருக்காங்க. இது மெத்தை வீடு பாருங்க, மாடிக்கு போற போர்ஷன். இதற்கு பிறகு உள்ள போனோம்னா என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, ஒரு வாசல் இருக்கு. இந்த வாசலை சுத்தி நான்கு புறமும் கூடாரமோ கூடம்னு சொல்றாங்க, அந்த அமைப்பை வச்சிருக்கிறாங்க. இந்த வாசல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு, ஒரு பொங்கல் சூரிய பகவானுக்கு படைக்கணும்னா இந்த அடுப்பு வைக்கிறதுக்காக இங்க வெறும் தரையா இருக்கு. இதை தோண்டி அடுப்பு போட்டுக்குவாங்க போல இருக்கு. போட்டுட்டு அப்படியே சூரிய பகவானுக்கு படைக்கிறது. அந்த காலத்திலேயே கம்பி போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த வாசலை சுத்தி கூடம், இதுல செக்மெண்ட் செக்மெண்டா இருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் தங்குற இது பட்டாசாலை அப்படிங்கிறாங்க.
இது பட்டாசு.
பட்டாசாலைங்கிற அமைப்புங்களா? ரைட்டு. இதுல எதிர்த்தாப்புல ஒரு ரூம் மாதிரி இருக்கு.
அது ஒரு ரூமு.
ஆமா பாருங்க, இது எல்லாமே பாருங்க, மேலெல்லாம் மெட்ராஸ் டெரஸ். அப்படியே கல்லை செங் மெத்திருக்காங்க, செங்கல்ல சுண்ணாம்பு சேர்த்து அப்படியே மெத்திருக்காங்க.
சுண்ணாம்போட சேர்த்து அப்படியே
கீழே வந்து மெலிசா தேக்கம் பலவை, அதுக்கு கீழே உள்ள அந்த சாத்து வந்து தேக்கு, ஃபுல்லா தேக்கு. நூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க கிராமத்துல.
செ- இந்த செவுரு வந்து பிளாஸ்டிக் கிடையாது, அப்படியே செவுரு கட்டினது இதோட இருக்கும்.
சரி, ஆமா கட்டினதோட இருக்குங்கிறாங்க.
ம்.
சிமெண்ட் எல்லாம் கிடையாது, அப்படியே சுண்ணாம்பு மட்டும் சுண்ணாம்பை பூசி அப்படியே வச்சிருக்கிறாங்க.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு அந்த அப்படியே ம்.
இந்த கதவுகள் இதெல்லாமும் ஓல்டு மாடல் தான்.
மாடெல்லாம் அந்த மெட்டீரியல் அந்த காலத்துல கொடுத்தாங்க.
பாருங்க மாடங்கள். இதில் இந்த விளக்கு வைக்கிறதுக்கு இது, கீழே ஏதாவது மெட்டீரியல் வைக்கிறதுக்கு இந்த மாடம். பழமை மாறாமல் அப்படியே இன்னமும் வச்சிருக்கிறாங்க, இன்னும் குடியிருக்கிறாங்க. இது ஒரு போர்ஷன், ஒரு பகுதி. இந்த வாசலை சுற்றி இந்த வீடு அப்படியே டிராவல் பண்ணுது. பாருங்க, இந்த பழமையான
என்ன பாத்தியா?
மரம் அதெல்லாம் அங்கே இருக்குங்களா? இருப்பாங்களே பாருங்க பாருங்க, இந்த ஹவுஸோட ஓனர் இவங்க தான்.
கிச்சன் வான்னு கூப்பிடுறாங்க. இப்படி இருக்கும் பாருங்க.
இது வந்து பெரிய பொட்டி.
இங்கே பாருங்க, இது ஒரு பெரிய பெட்டி. இதில் என்ன இருக்குங்க ஸ்டோரேஜ்?
இதுல பாத்திரம்லாம் இருக்கு, பித்தளை பாத்திரம் இதெல்லாம் இருக்கு, செம்பு பாத்திரம் இதெல்லாம் அதில் இருக்குங்க எல்லாம்.
பித்தளை பாத்திரம். ரைட்டுங்க. இதோ ஒரு பெட்டி இருக்கு. இது அப்படி தானுங்களா? இங்கே ஒரு அறை. இது இது ஒரு போர்ஷன் போகுது. இதுதான் கிச்சனுங்களா? இது ஒரு கிச்சனா?
ஆ, இது ஒரு கிச்சன்.
இது ஒரு கிச்சன் பாருங்க அமைப்பு.
கிச்சன் இது.
ஓ ரைட்டு.
ஆ, இது அண்டாட அடுப்பு இருக்குது.
ஆ ரைட்டுங்க.
கொஞ்சம் மூவ் ஆகி அப்படி பார்த்துங்க.
நிறைய பேர் சமைக்கணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிப்பீங்க.
ம்,
ஓ இந்த அமைப்பு. Right right. ஓடுங்க. இதில் மட்டும் ஓடு போட்டிருக்காங்க.
ஆமாங்க.
இந்த அமைப்பு.
நாட்டு ஓடு.
நாட்டோடு, ரோட்டோடு கிடையாது.
உள்பக்கம் தோட்டம்.
ரைட்டுங்க. இது தோட்டம். இது கிணறுங்களா?
ஆ, கிணறு.
அதுவும் கல்லால் ஆனது, கல் கிணறு.
ஆமாம் ஆமாம்.
சிறப்பு.
தரை வரையும் கருங்கல்ல தரைக்கு மேலே
இது இது எத்தனை வருடங்கள் முன்னாடி? இது நூற்றம்பது ஆண்டுகள் தான்.
இதுவும் அது இதுவும் அதே வீடு கட்டினப்ப.
அதே வச்சு தான் கட்டினது, கட்டினப்ப கட்டினதுங்க. ஓ சரி. இந்த கதவுல ஏதோ சிறப்பு சொன்னீங்களே, தானியங்களை கொட்டுறது என்ன சிறப்புங்க அது? வாங்க அதை பார்ப்போம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அறையை ரெண்டு கதவு வச்சு தடுத்திருப்பாங்களாம். ஏன்னா ஃபுல்லாக நெல் கம்பு இது போல தானியங்களை கொட்டும் பொழுது கதவை சாத்த முடியாது, ஃபுல்லாக தானியம் கொட்டிட்டா. அப்போ ஒரு பகுதி வந்து கொட்டுற மாதிரி இருக்கணும்னா கதவை ரெண்டு பகுதியாக பிரிச்சுப்பாங்களாம். கீழ்ப்பகுதியை சாத்திடுறது, மேல் பகுதி திறந்தே இருக்கும். இந்த இருக்கு இந்த கதவு தான் சொல்கிறாங்க. இப்போ இது தானியங்கள் வந்து அதிகம் கொட்டுறது இல்லைங்கிறதுனால இந்த கதவை சேர்த்துட்டீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். இது ரெண்டையும் சேர்த்தாச்சு ஒன்றா.
முன்னாடி ரெண்டா இருக்குமா?
ஏற்கனவே வந்து பாதி இருக்கும். அதில் வந்து நெல் சீசன்ல நெல்லை கொட்டி வச்சுப்போம்.
ம் ம் ம்
கேவுரு கம்பு அந்த மாதிரி சீசன்ல அதை பண்ணி வச்சுக்கிறது.
கொட்டி வச்சுப்பீங்க.
ஆமாம், பண்ணிக்கிறது.
அதாவது இப்போ இந்த கதவு வந்து இது இருக்குது, இந்த ரெண்டு பிரிவு தெரியுது, ரெண்டு ஆஃப் தெரியுது.
ஆ
ஒன்றா இப்போ இதை வச்சு சட்டத்தை வச்சு தைச்சிட்டீங்க.
ஆமாம்மா. இப்போ ஒரே இதாக்கியாச்சு.
அப்போ கீழே இருக்கிற சாத்திடுவீங்க, மேலே திறந்துக்கிட்டு மேலால கொட்டிப்பீங்க தானியத்தை.
ஆமாம், மேலே கொட்டிட்டு மேலே இருந்து அப்படியே எடுத்துக்கிறது, இறங்கி இறங்கி எடுத்துக்கிறது.
எடுத்துக்கிறது ஈஸியாக, உள்ள திறங்க போகாம. ரொம்ப அற்புதமான செயல்பாடு தாங்க. பரவாயில்ல, நிர்வாகம் பண்ணுறாங்க. எல்லாமே தேக்கு பாருங்க, மாடம். அதே அந்த பக்கம் பார்த்தது மாதிரி இந்த பக்கம் ஒரு போர்ஷன் இருக்கு. அந்த பக்கம் என்ன பார்த்தோமோ அதே மாதிரி சேம், அதே மாதிரி ரூமு அமைப்பு எல்லாம். அப்பா பாருங்க, இப்படியே வச்சிருக்கிறாங்க, பழமையை மாறாத.
ரொம்ப அற்புதமான விஷயங்க. மூதாதையர்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பு மிக்கது. இங்க ஒரு பெட்டி இருக்கு. த்ரோட் இதுதான் பெட்டி தான் உங்களுக்கு ஸ்டோரேஜ் டிவைஸ்.
இ- இது பெ- பெட்டியில இது தும்பையா இருந்தது பெருசா.
தொம்பையா இருந்தது, அதை ஆல்டர் பண்ணிட்டேன்.
அதை வந்து ஆல்ட்ரு பண்ணி இப்ப இதாகி.
ஓகே, ஆ ரைட்டுங்க, சிறப்பு. நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு கிராமத்துல மாடி வீடு இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்தான். மெத்த வீடுன்னு சொல்லுவாங்களா இதை?
ஆ, மெத்த வீடு, மெத்த வீடு.
மெத்த வீடுங்க. ஓகே, நன்றிங்க, சிறப்பு.